Welcome to stories. இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோன்னா, வா வாத்தியார் படம் இன்றைக்கி தான் ரிலீஸ் ஆயிருக்கு. சரி வாங்க இந்த படத்தை பற்றி பேசுவோம். ஆக்சுவலாக தான் இந்த படம் பார்த்தீங்கன்னா நம்ம செவன் ஸ்க்ரீன் தேட்டர் இப்போ ரீசெண்டாக ஓப்பன் பண்ணிருக்கோம். ஒரு கிளாம்பாக்கம் அந்த தேட்டருக்கு தான் போனேன். தேட்டரில் அவ்வளோ ரெஸ்ட்ரிக்ஷனு, அவ்வளோ ரூல்ஸ் ஃபாலோ பண்ணுறாங்க. ஒரு டைட்டில் கார்டு கூட நிம்மதியாக எடுக்க முடியல ஃப்ரெண்ட்ஸ். பட் இருந்தாலும் படத்தை பார்த்தாச்சு. படத்தை பார்த்த வர ஃபஸ்ட் ஹாஃப் நிஜமாக நல்லா இருக்குது, என்டர்டெய்னிங்காக போகுது. ஒரு கரப்டட் ஆஃபீஸராக இருக்கார் நம்ம கார்த்தி வந்து சின்ன வயசில் அவங்க தாத்தா சொன்ன எம்ஜிஆர் கதையெல்லாம் வளர்ந்துட்டு அது எதுவும் நம்ம ரியாலிட்டிக்கு சரிப்பட்டு வராது, கெட்டவனாக இருந்தால் தான் நல்லா இருக்குன்ற மாதிரி நினைக்கிறார் கார்த்தி. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு சமயத்தில் எம்ஜிஆராக மாறிடுறாரு. அதுக்கப்புறம் நடக்கிறது தான் கதை. நைட்டானா எம்ஜிஆராக இருப்பார், பகலானா கார்த்தியாக இருப்பார். இதுதான் படத்தோட பேசிக் லைன், சரிங்களா? படத்தில் கார்த்தியோட ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸு, நடிப்புலாம் வந்து டீசெண்டாக இருந்து, அதை தவிர்த்து ராஜ்கிரண், ஆனந்த்ராஜ் இவங்கெல்லாம் படத்தில் இருக்காங்க. பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. சத்யராஜா அந்த மாதிரி தான் படத்தில் இருக்கார், பெருசாக பர்ஃபார்ம் பண்ணல. ஹீரோயினும் அப்படி தான். யாருக்கெல்லாம் பர்ஃபார்மன்ஸ்லாம் பெருசாக ஸ்கோப் இல்லை. கார்த்தி மட்டும்தான் பர்ஃபார்மன்ஸ் நல்லா பண்ணியிருந்தார். சாங்ஸ் நல்லா இருந்து, நம்ம அந்த ஸ்கிபிடி கிபிடி பாட்டு வந்து சந்தோஷ் நல்லா போட்டிருக்காரு. அப்புறம் அந்த உயிர் பத்திக்காம இந்த ரெண்டு பாட்டும் நல்லா இருந்தது கேட்குறதுக்கு. சாங்ஸும் ஓகே, பிஜிஎம் பேக்ரவுண்ட் ஸ்கோரும் ஓரளவுக்கு நீட்டாக போட்டிருந்தாரு. அதெல்லாம் நமக்கு பிரச்சனை இல்லை. எம்ஜிஆரோட சாங்ஸும் அங்கங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க. உங்கள் வீட்டு பிள்ளைன்னு ஒரு பாட்டு இருக்கும் தெரியுமா, பழைய பாட்டு. அந்த பாட்டு, நான் ஆணையிட்டால் பாட்டுலாம் யூஸ் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் கொஞ்சம் நல்லா இருந்து பார்க்குறதுக்கு. அதான் அந்த கார்த்தியோட கேரக்டருக்கு மட்டும்தான் ஜஸ்டிஃபிகேஷன் ஓரளவுக்கு ப்ராப்பராக இருந்துச்சு தவிர்த்து மிச்சப்படி சுற்றி இருக்கிற கேரக்டர் யாருக்குமே ஜஸ்டிஃபிகேஷன் ப்ராப்பராக பண்ணல. அதுதான் எனக்கு பெரிய பிரச்சனையாக இருந்துச்சு. ஸ்க்ரீன் பிளேலையும் பெரிய இம்பேக்ட் இல்லை. ஒரு கேரக்டர் சாவும் இன்டர்வல் டைமில் அந்த கேரக்டர் சாவறப்ப என்னப்பா செத்துருச்சா அவ்வளோதான்ற மாதிரி இருக்கும். செத்ததுக்கப்புறம் இவருக்கு ஒரு விஷயம் நடக்கும் நம்ம கார்த்திக்கு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓகே, இது என்னப்பா நடக்க போகுதுன்ற மாதிரி நம்ம பார்த்துட்டு இருந்தேன். செகண்ட் ஹாஃப்லாம் பார்த்தீங்கன்னா பூரா ஃபைட்டு, முக்கால்வாசி எம்ஜிஆரோட பாட்டு போடுறாங்க. எம்ஜிஆர் மாதிரியே அவர் பண்ணிக்கிட்டு இருக்காரு நம்ம கார்த்தி. அவரோட மேனரிசம் எடுத்து அவரோட இதில் பண்ணிக்கிட்டு இருக்காரு. ஓரளவுக்கு செட் ஆயிருக்கு. பட் இருந்தாலும் ஒரு ஃபுல் ஃப்ளெஜ்டான ஒரு ஃபீல் கிடைக்கல நமக்கு படம் பார்க்கும்போது. ஓகேவாக இருந்துச்சு அந்த செகண்ட் ஹாஃபில் அவரோட மேனரிசம்லாம் பண்ணும்போது. மிச்சப்படி அதான் ஒரு ஹேக்கர் டீம் வருது மஞ்சள் முகம்னு சொல்லிட்டு, அந்த டீமுக்கும் ஒரு பெரிய இது இல்லை, ஏன் இப்படி இவங்க இது பண்ணுறாங்க, இந்த டீட்டெயில்ஸ் மட்டும் எதுக்கு லீக் பண்ணுறாங்கன்றதுக்கான ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் இல்லை. சத்யராஜ் வந்து ஏன் இப்படி இருக்காருன்றதுக்கான இதுவும் இல்லை. எல்லாமே ஒரு வாய் வார்த்தையில் சொல்லிட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. எதுக்குமே வந்து ஒரு கேரக்டர் வந்து ஸ்ட்ராங்காக எழுதலை. அதான் ராஜ்கிரனும் அதே மாதிரி தான் எம்ஜிஆரோட ரசிகராக இருக்கார். எம்ஜிஆர் செத்த உடனே எம்ஜிஆர் பிறந்துட்டான்ற மாதிரி தூக்கி வச்சு கொண்டாடுறாரு ஒரு பேரனை. ஆனால் அவர் கேரக்டர் இன்னும் கொஞ்சம் இம்பேக்டாக எழுதிருக்கலாம். அவர் கேரக்டர் இம்பேக்ட் இல்லாமல் போயிடுச்சு. அதான் எனக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக போச்சு. அதான் ரொம்ப கிளிஷே நிறையா இருக்குது படத்தில். இதுதான் நடக்க போகுது, இப்படி தான் முடிய போகுதுன்ற அளவுக்கு நீங்கள் கெஸ் பண்ணிடலாம். ஏன் இந்த விஷயத்துக்கு நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், அது உண்மையான்னு தெரில. ஆக்சுவலாக ஒரு டுவெண்ட்டி டேஸ் ஷூட் வந்து இன்னும் பெண்டிங் இருந்திருக்கு. நம்ம ஞானவேல் ராஜா கிட்ட பட்ஜெட் இல்லாதனால இருக்கிறத வச்சு படத்தை ரிலீஸ் பண்ணிடலான்ற மாதிரி ஓரளவுக்கு எடிட்டில் மேட்ச் பண்ணி தான் பண்ணியிருக்கதா சொன்னாங்க. அது அங்கங்கே தெரியுது. ஏன்னா ஒரு சில இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் ப்ராப்பராக ஜஸ்டிஃபிகேஷன் கொடுத்து இதெல்லாம் ஏன் நடந்திருக்குன்றதுக்கான ஆன்சர் ப்ராப்பராக கொடுத்துருந்தா இன்னும் படம் ஓரளவுக்கு நல்லாவே வந்திருக்கும். இப்போயும் படம் ஓகே, ஒரு தடவை பார்க்கலாம். பட் இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சு அதனால கூட இருக்கலான்ற மாதிரி எனக்கு ஃபீல் இருந்துச்சு. நலன் குமாரசாமியோட ஃபிலிமோகிராஃபி பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆவரேஜ் டு வீக் தான். ஆனால் எனக்கு ஆவரேஜாக இருந்துச்சு படம். அதான் மிச்சபடி ஒரு கார்த்தியோட படமாக பார்த்தீங்கன்னா ஒரு தடவை நீங்கள் என்ஜாய் பண்ணலாம் தாராளமாக, அவ்வளோதான் சொல்லுவேன். பராசக்தியோடலாம் கம்பேர் பண்ணும்போது இந்த படம் எவ்வளோ பரவாயில்ல. அந்த படம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ டைம் கொடுத்து எவ்வளோ பட்ஜெட் கொடுத்து அவ்வளோ ப்ரொமோஷன் பண்ணி ஒன்றும் இல்லை. இது பார்த்தீங்கன்னா படம் டிலே மேலே டிலே, ப்ரொமோஷன் கிடையாது. அப்படி இருந்தும் படம் ஓரளவுக்கு பார்க்குற மாதிரி இருக்குன்னா இந்த டீமை நம்ம பாராட்டி தான் ஆகணும், அப்ரிஷியேட்டபிள் தான். அதான் கண்டிப்பாக நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்க வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக ஒரு தடவை தேட்டரில் பார்க்கலாம், அவ்வளோதான் நான் சொல்லுவேன். உங்களுக்கு வேறு ஏதாவது ஒப்பீனியன் இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Vaa Vaathiyar இப்போ தேட்டரில் ஓடிக்கிட்டு இருக்கு, பார்த்துட்டு உங்கள் ஒப்பீனியன் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.